ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கிறாரு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை. நேற்றைக்கு தூத்துக்குடியில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கிறார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன விஷயம் என்பது இது. மிக குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு எந்த ஒரு விஷயத்தையும் தொலைநோக்கு பார்வையோடு அணுகாமல் இருக்கிறது. இந்த விவகாரமும் கூட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு டிஸ்பியூட்ல இருக்கு. ஆனாலும் கூட இப்படியான ஒரு கருத்தை தொடர்ந்து பாஜக தலைவர்கள் அல்லது தூத்துக்குடிக்கு செல்லக்கூடிய பாஜக நிர்வாகிகள் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை மீண்டுமாக வழிமொழிந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த ஆலையை மூடியது என்பது ஒரு தவறான முடிவு. தமிழ்நாடு அரசோ அல்லது அமைச்சர்களோ யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்ப்பது இல்லை. எனவே இந்த விவகாரத்தில் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்ங்கிறது போக போக தெரியும். நாம இப்பவும் கூட நிறைய விஷயங்களுக்காக சீனாவிடம் கை கட்டி நின்று கொண்டிருக்கிறோம். காப்பர் தேவைக்காக நாம சீனாவிடம் கை கட்டி நின்று கொண்டிருக்கிறோம். எனவே இந்தியாவுக்கு இது எவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இனிவரும் காலங்களில் நமக்கு தெரியும் என்பது போன்ற கருத்துக்களை அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த வழக்கு என்பது நிலுவையில் இருக்கிறது. இந்த மாதத்தில் அந்த ஆலைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு கழிவுகளை வெளியேற்றணும். ஆகஸ்ட் 23, 24ஆம் தேதிகளில் இந்த வழக்கு முழுவதுமாக முடித்து வைக்கப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு சொல்லியிருக்கிறது. அப்படியான ஒரு நேரத்தில் ஸ்டெர்லைட் ஆலை குறித்த பாஜக தலைவர் அண்ணாமலையினுடைய கருத்து என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்து பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் தான் ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி நடைபெற்ற அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தினுடைய 5ஆம் ஆண்டு நினைவு நாள் சமீபத்தில் தான் நடந்து முடிந்தது. அந்த விவகாரம் நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு விவகாரம். அந்த நினைவு நாள் நடந்து முடிந்த சில நாட்களிலேயே இப்படியான ஒரு கருத்தை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருப்பது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பான தற்போதைய ஒரு அண்மை செய்தியையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அதை பார்க்கலாம்.